போலீஸ் ஒருத்தரை கைது பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஆஜர்படுத்தலைன்னா நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படின்னா இதைத்தான் நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொலை கேஸில் சந்தேகிக்கப்படுற ஒருத்தரையோ இல்லை குற்றம் சாட்டப்படுபவர் ஒருத்தரையோ எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போம். இப்போ அவரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட், அதாவது நீதித்துறை நடுவர்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட ஆஜர்படுத்தணும். ஆனால் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ட்ராவல் டைம் சேராது. அதாவது ஒருத்தரை அரெஸ்ட் பண்ண இடத்துல இருந்து கோர்ட்டுக்கு கூட்டு போகிற அந்த இடைப்பட்ட நேரம் இருக்குல்ல, அந்த இடைப்பட்ட நேரம் வந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சேராது. இதைத்தான் சிஆர்பிசி செக்ஷன் ஐம்பத்தி ஏழில் சொல்லியிருக்காங்க. சரி, அரெஸ்ட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும் அப்படின்னு பார்த்தாச்சு. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோர்ட்டில் ஆஜர்படுத்த முடியலன்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். இப்போ அந்த கொலை கேஸில் கைது செய்யப்பட்ட ஒருத்தரை இவர் தான் கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணி ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா சார்ஜ் ஷீட் போட்டு, அதாவது குற்றப்பத்திரிகையை ரெடி பண்ணி அவருக்கு மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்தில் பக்கத்தில் இருக்க மேஜிஸ்ட்ரேட்டை ஆஜர்படுத்துவாங்க. இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே போலீஸால் விசாரணையை முடிக்க முடியலைனாலும் மேஜிஸ்ட்ரேட்டை கட்டாயமாக கொண்டு போய் ஆஜர்படுத்தணும். அப்போ கூட்டு போய் போலீஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கொலை பண்ணது இவர் தான், ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே விசாரணை பண்ணி ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் கண்டுபிடிக்க முடியல, அதனால் இவரை மேற்கொண்டு விசாரிக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்டில் போடுங்க, அதாவது பதினஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடியில் வச்சு விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த இடத்துல தான் ரெண்டு கஸ்டடி வரும். ஒன்று இப்போ நான் சொன்ன போலீஸ் கஸ்டடி, இன்னொன்று ஜூடிஷியல் கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவல்னு சொல்லுவாங்க. இப்போ போலீஸ் சொல்கிற அந்த காரணத்தையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து அதில் உண்மையும் நியாயமும் இருந்துச்சுன்னா அந்த போலீஸ் கஸ்டடி பதினஞ்சு நாள் விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. ஜாமீனில் வெளியில் வரக்கூடிய குற்றங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருவாங்க. ஆனால் ஜாமீனில் வெளியே வர முடியாத குற்றங்களுக்கு தான் இப்படி போலீஸில் ரிமாண்டில் போடுவாங்க. சரி, பதினஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடியில் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமும் மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போய் ஆஜர்படுத்தணுமா அப்படின்னா கண்டிப்பாக ஆஜர்படுத்தணும். அதுக்கப்புறமும் விசாரிக்க டைம் கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. சம்மந்தப்பட்டவரை என்ன பண்ணுவாங்கன்னா ஜூடிஷியல் கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஏன் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்கன்னா, சம்மந்தப்பட்டவர் வந்து போலீஸ் விசாரணைக்கு குறுக்கிடக்கூடாது, சாட்சி வெளியில் போய் சாட்சிகளை மிரட்டக்கூடாது, அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக கொஞ்ச நாளைக்கு உள்ளே இருப்பா அப்படின்னு சொல்லி போலீஸ் சார்ஜ் ஷீட்லாம் போட்டு விசாரணைலாம் முடிச்சு சார்ஜ் ஷீட்லாம் போடுற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு நீ ஜெயிலுக்குள்ளே இருப்பா அப்படின்னு சொல்லி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஆனால் இந்த நீதிமன்ற காவல் அப்படிங்கிறது வந்து ஜெயில் தண்டனை கிடையாது, அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கோர்ட்டில் ஆஜர்படுத்தலை, கைது பண்ணி கூட்டு போய் ரெண்டு மூணு நாள் ஆச்சு ஆளை கண்ணிலே காட்ட மாட்டுறாங்க அப்படின்னா கைது செய்யப்பட்டவரோட உறவினர் உடனே ஹைகோர்ட்டில் போய் ஆட்கொணர்வு மனு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை தாக்கல் பண்ணலாம். எதுக்குன்னா கைது செய்யப்பட்டவரை கோர்ட்டில் நேரில் ஆஜர்படுத்த சொல்லி போலீஸ்க்கு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மனுவை ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணலாம். சரி, போலீஸ் கஸ்டடி இல்லைன்னா நீதிமன்ற காவலில் போடுவாங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு. நீதிமன்ற காவலில் ஏன் போடுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. இப்போது நீதிமன்ற காவலில் எத்தனை நாள் வைப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். சிஆர்பிசி செக்ஷன் நூற்றி அறுபத்தி ஏழு படி மரண தண்டனை, ஆயுள் தண்டனை இல்லைனா பத்து வருஷத்துக்கு மேலே சிறை தண்டனை பெறக்கூடிய குற்றங்கள் செஞ்ச ஒருத்தரை தொண்ணூறு நாள் நீதிமன்ற காவலில் வச்சிருக்கலாம். அதுவே பத்து வருஷத்துக்கு கீழே சிறை தண்டனை பெறக்கூடிய குற்றங்கள் செஞ்ச ஒருத்தரை அறுபது நாள் நீதிமன்ற காவலில் வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அறுபது நாள் சரி தொண்ணூறு நாள் சரி, இதுக்குள்ளே போலீஸ் வந்து சார்ஜ் ஷீட் போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, அந்த அறுபது நாள் தொண்ணூறு நாள் முடிய போகுது அப்படின்னா நீதிமன்ற காவலில் இருக்கிறவர் ஒரு வக்கீல் உதவியோட கோர்ட்டில் வந்து கட்டாய ஜாமீனுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணால் கோர்ட் ஜாமீன் கொடுத்ததா ஆகணும். ஏன்னா எப்படி பதினஞ்சு நாளைக்கு மேலே ஒருத்தரை வந்து போலீஸ் கஸ்டடியில் வச்சிருக்கக்கூடாதோ அதே மாதிரி இந்த தொண்ணூறு நாள் அறுபது நாளைக்கு மேலே ஒருத்தரை நீதிமன்ற காவலில் வச்சிருக்கக்கூடாது. அதனால் கோர்ட் வந்து ஜாமீன் கொடுத்து தான் ஆகணும். சரி, ஜாமீனில் வெளியில் வந்துட்டாரா அப்படின்னா அந்த கேஸ்லேருந்து அவர் வெளியில் வந்துட்டாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு தான் இருக்கும். கோர்ட்டில் கேஸ் நடக்கிற ஒவ்வொரு நாளைக்கும் போய் சம்மந்தப்பட்டவர் வந்து ஆஜராகணும். கடைசியாக போலீஸ் கண்டுபிடிச்ச அந்த ஆதாரங்கள் சாட்சிகளின் அடிப்படையில் சம்மந்தப்பட்டவரை தண்டிக்கலாமா இல்லை விடுதலை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கோர்ட் முடிவு பண்ணும், தீர்ப்பு சொல்லும். இதுதான் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த போலீஸ் கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடி, இந்த விஷயங்கள் எல்லாமே. சுருக்கமாக சொன்னோம்னா ஃபஸ்ட்டு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் வருது, எஃப்ஐஆர் போடுறாங்க, அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்டவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கஸ்டடியோ இல்லை ஜுடிஷியல் கஸ்டடியோ ஏதோ ஒரு கஸ்டடியில் போடுறாங்க. அந்த கஸ்டடி முடியும் போது அவர் வந்து கட்டாய ஜாமீனுக்கு அப்ளை பண்ணி ஜாமீனில் வெளியில் வரலாம். அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டே இருக்கும், ஒரு நாள் தீர்ப்பு வரும். இதுதான் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ எதுக்காகவோ உங்களையே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணணும், நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தான் அது பாதுகாப்பாக இருக்கும். அதனால் நம்ம தேநீர் இடைவேளை சேனலில் இந்த எஃப்ஐஆர், போலீஸ் கேஸ் பற்றின அடிப்படை சட்டங்கள் இருக்குது, அது ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனி அடுத்த ஒரு வீடியோவில் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இன்னொரு அடிப்படை சட்டம் பற்றி பார்க்கலாம். நன்றி.
எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று பார்த்தெடுப்போம்.